சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே மாதிரியாக யாருக்குமே போய்கொண்டிருக்காது. அடிக்கடி அவர்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். அது நல்ல மாற்றங்களாக இருக்கும். சில நேரத்தில் அவரது கர்ம வினையால் அது தீய மாற்றங்களாக கூட இருக்கும். அது அவரவர் செய்யும் கர்ம வினையை பொறுத்தே அது நடந்து கொண்டிருக்கும். இதை யாராலும் தடுக்க முடியாது. ஒன்று உன் சாயப்பாவிற்கு கூட எதையும் மாற்ற முடியாது. உனக்கு வரும் கஷ்டங்களை குறைத்து முன்பே உனக்கு வருவதை உன்னிடத்தில் சொல்ல உன் சாயப்பாவால் முடியும். என் குழந்தைக்காக உன் கர்ம வினையோடு போராடி உன் கஷ்ட காலங்களை குறைத்து நல்ல காலத்தை விரைவில் கொண்டு வர முடியும். அப்படித்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. அதுவும் உன் சாயப்பா சொல்லும் தேதியில் உன் துணையிடம் இருந்து வரும் ஒரு செய்தி உன் வாழ்க்கையை புரட்டி போடும் அளவிற்கு ஒரு செய்தியாக இருக்கப் போகிறது. உன் மனதை தெளிவுபடுத்தி, உன் மனதை ஒரு நிலைப்படுத்தி, உன் சாயப்பா சொல்வதை முழுமையாக கேள். இத்தனை காலங்கள் கர்ம வினையின் காரணமாக நீ போராடி வந்த வாழ்க்கை காலம் முடியப் போகிறது. அதனை கர்ம வினையும் உன் கண்ணீரால் நீ கரைத்து விட்டாய். என் குழந்தை பட்ட பாட்டை என்னால் காண முடியாமல் உன் கர்ம வினையை குறைத்து கரைத்து உனக்கான நல்ல காலத்தை கொடுக்கலாம் என்று உன் சாயப்பா ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். அப்பா சொல்லும் தேதியில் உன் துணையின் இல்லத்திலிருந்து ஒரு செய்தி உன்னை தேடி வரும். அது என்ன செய்தி என்று தெரியுமா? உன் கர்மவினை இத்தனை காலங்கள் உன்னை ஆட்டி வைத்து நீ பட்ட கஷ்டங்களுக்கும் கண்ணீருக்கும் வேதனைகளுக்கும் அளவில்லாமல் நீ பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அது அனைத்தும் உனக்கு கடந்த காலமாக போகப் போகிறது. உன் துணையும் உன் கர்ம வினையின் காரணமாக உன் நினைவில்லாமல் உன் மீது வெறுப்பாக சுற்றி இருப்பவர்கள் சொல்லும் வார்த்தையை கேட்டுக்கொண்டு அவர் மனம் கல்லாக இருந்தது அல்லவா? என் குழந்தையே, இப்பொழுது கல்லான அவர் மனதை நான் கரைத்து விட்டேன். என் குழந்தையின் வாழ்க்கையை செழிப்படைய செய்ய அந்த கல் மனதை கரைத்து அந்த மனதில் அன்பையும் பாசத்தையும் நிறைத்து வைத்து உன் நினைவையும் நிறைந்து வைத்து விட்டேன். இப்பொழுது கூட உன் துணை உன் நினைவாகத்தான் இருக்கிறார். நீ எதை நினைத்தும் கலங்காதே. உன் சாயப்பா இந்த நேரத்தில் உன்னிடம் சத்திய வாக்காக கொடுக்கிறேன். நான் சொல்லும் தேதியில் உன் துணையின் இல்லத்தில் இருந்து ஒரு செய்தி வரும். உங்கள் வாழ்க்கையில் பிரிவை கண்டு யார் யார் சிரிப்பார்களோ, யார் யார் கை கொட்டி இதுதான் வேண்டும் என்று நினைத்து மகிழ்ந்து கொண்டார்களோ, அவர்கள் முன் நீங்கள் இணையும் நேரம் வந்துவிட்டது. அவர்கள் முகத்தில் கரியை பூசுவது போல் நீயும் உன் துணையும் இணைந்து இனி மகிழ்ச்சியோடு வாழ்வதை அவர்கள் தலை குனிந்து காண்பார்கள். உங்கள் முன் நிமிர்ந்து பார்ப்பதற்கு கூட அவர்களுக்கு அருகதை இல்லாமல் போய்விடும். நான் சொல்லும் தேதியில் உன் துணை உனக்கு ஒரு நற்செய்தியை அனுப்புவார். உனக்கு அழைப்பு மணி விடுத்து நீயும் நானும் ஒன்று சேர்ந்து வாழ்வோம் என்று உன்னிடம் கேட்பார். அதை நீயும் சம்மதித்து உன் வாழ்க்கையை ஆரம்பிக்க இந்த தேதி நல்லதொரு முடிவாக இருக்கும் என்று உன் வாழ்க்கையை புரட்டி போடும் அளவிற்கு இந்த தேதியில் ஒரு நற்செய்தி நடக்கப் போகிறது. இதற்கு உன் மனதை தயார்படுத்திக் கொள். இனி நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். மகிழ்ச்சியோடு அப்பா சொல்லும் தேதி வரை காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.